ரிதன்யா மரணத்தை குறித்து நாம் கற்றுக்கிற வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே பிள்ளைங்கள் வந்து பெற்றோரோட கண்காணிப்பில் இப்போ வந்து நம்ம முடியாது, வச்சிருக்க முடியாது. ஏன்னா உலகம் வந்து அவங்களுக்குள்ள போயிடுச்சு. அப்படிங்கும்போது நம்ம கர்த்தருக்குள்ளே இருக்கிறாங்களா கர்த்தருக்குள்ளே இல்லையா அப்படிங்கிறது வந்து நமக்கு ரெண்டாம் பட்சம். கர்த்தருக்குள்ளே இருக்கிறாங்களா அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க வந்து தப்பு வைக்கிற அளவுக்கு பெற்றோர் பெற்றோர்கள் என்ன செய்யணும், அவங்கள வழி நடத்துறதுக்கு அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அவங்களும் ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்க கற்றுக்கிட்டு அதை விட்டு வெளியே வருவாங்களா அப்படிங்கும்போது அவங்க ஸ்பிரிச்சுவலாக இருக்கிற பிள்ளைங்களை தடுமாறி போகிற காலங்கள் நம்ம என்ன செய்ய வந்து நம்ம பார்க்குறோம். இப்போது ரெண்டு பேருக்குமே நம்ம வந்து அட்வைஸ் பண்ணுறது என்னென்னா, பிள்ளைங்கள் வந்து ஒரு தவறான பாதையில் போயிட்டாங்க, இல்லை அவங்களுடைய சரீரமே கரைப்பட்டு போச்சு அப்படிங்கும்போது அது வாழ தகுதியற்றவர்கள் அப்படிங்கிற எல்லை எல்லைக்கு அவங்கள அந்த சிந்தையை வந்து நம்ம மாற்றிடணும். ஏன்னா சரீரம் கரைப்பட்டாலும் புதுப்பிக்கிறதுக்கு யார் இருக்கா?
தேவன் இயேசு கிறிஸ்து இருக்கார்.
இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அப்போது இவர் காந்தி சொல்லுவார், கற்பு போனதுனால நீங்கள் என்ன செய்யக்கூடாது, உயிரை இழந்து போயிடக்கூடாதுன்னு நார்மலாக உள்ள நமக்கு காந்தியை வந்து எழுதி வச்சு அவருடைய சுயசரிதை.
மாய்க்கக்கூடாது.
கற்பு போனதுனால நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, உயிரை மாய்த்து கொள்ளக்கூடாது. நமக்கு தமிழர்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கவரிமான், நமக்கு இது கற்பு தான் மானம், அது இல் இல்லைன்னா நம்ம செஞ்ச உயிர் வாழ்கிறதுக்கு நமக்கு தகுதி கிடை இல்லை அப்படின்னு.
தகுதி
ஆனால் வேதத்தின் பிரகாரம் வந்து நம்ம கற்பை இழந்தாலும், அது நம்ம வாலண்டியராக இழந்தாலும் சரி, இல்லை ஆட்டோமேட்டிக்காக யாராவது பலாத்காரம் பண்ணாலும் சரி, நம்ம வாழ தகுதி தகுதி அற்றவர்கள் இல்லை. நம்மளை புதுப்பிக்கிற தேவன். சரீரத்தில் நம்ம கற்பை இழந்துட்டோம்னு சொல்லி கர்த்தர் என்ன செய்ய மாட்டார், கணக்கு கேட்க மாட்டார். நாம் வந்து அவரோட ஒப்புரவாகும் போது, அதை நம்ம வந்து கன்ஃபஸ் பண்ணும்போது, நம்ம பாவத்தை அறிக்கை இடும்போது கர்த்தர் மன்னிக்கிற தேவன். எப்பேற்பட்ட மன்னிப்பையும் கர்த்தர் என்ன செய்றாரு, தவறுகளை பாவத்தை மன்னிக்கிற தேவன்.
பாவத்தை
ஆனால் உயிரை மாய்த்து கொள்கிறதுக்கு நமக்கு என்ன செய்யாது, அதிகாரம் கிடையாது. இந்த சிந்தையோட பிள்ளைங்களை வந்து வளர்க்கணும். இப்போ நம்ம கர்த்தருக்குள்ள இருக்கிறவங்க இந்த மாதிரி வளர்க்கணும். அம்மா நீ தவறு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு உன்னை உயிரை என்ன செய்யக்கூடாது, மாய்த்து கொள்ளக்கூடாது.
மாய்த்து கொள்ளக்கூடாது.
தற்கொலை ஒரு முடிவல்ல, அது ஒரு நிரந்தரமான காரியமும் அல்ல, அதுக்கு மேலே ஒரு காரியம் இருக்குன்னு பிள்ளைங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கணும். இப்போ கர்த்தருக்குள்ளே இல்லாத பெற்றோர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க தவறே பண்ணியிருந்தாலும் தவறே பண்ணியிருந்தாலும் இது வந்து தற்கொலை வந்து அதுக்கு ஒரு தீர்வு இல்லைம்மா, நீ த அதை முதல்ல சொல்லி கொடுத்துடணும். ஏம்மா நீ தவறான போ பாதையில் போனால் அவங்களை கட்டுப்படுத்த முடியாது. இப்படிப்பட்ட உலகத்தில் எந்த காலத்திலும் கட்டுப்படுத்த முடியாது. நம்ம சொல்கிறோம், இப்போ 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 உள்ள பிள்ளைங்களை தான் நம்ம கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லி சொல்கிறோம். அந்த காலத்துலேயும் நம்ம வந்து இந்த அமராவதி, அம்பிகாபதி, லைலா மஜ்னு இந்த மாதிரி காரியங்களை நம்ம ச சரித்திர காவிய கதைகள்லாம் பார் பார்த்தோம்னா காதலுக்காக உயிரை மாய்த்து கொண்டவர்கள் இருக்கு. அப்படிப்பட்ட கதைகளை தான் நம்ம என்ன செய்கிறோம், பார்த்துட்டு வர்றோம். அப்போ காதலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சரீரத்தை மாய்த்து கொள்வது, ச மற்றவங்களுடைய மரணத்தை மா முடிச்சுக்கிறது வந்து அது ஒரு தீர்வே கிடையாது.
ம்.
பிள்ளைங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்குறேன்னா, நீ தப்பு பண்ணினாலும் என்ன செய்ய, அந்த உலகத்தில் நீ வாழ்ந்து காட்டணும்.
ம்.
சாகிறது உனக்கு ஒரு முடிவு இல்லை. சாகும்போது என்னாகும்? இப்போ ரிதன்யா வந்து நம்ம செத் செத்துட்டோம், நம்ம வீட்டுக்காரர் வீட்டுக்காரர் வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும், நம்ம தாய் தகப்பன்னு சே நல்ல நல்ல சேஃப்டியாக இருப்பாங்கன்னு அந்த பொண்ணு நினச்சிட்டா ஒரு தற்கொலை முடிவுக்கு வர்றாங்க. ஆனால் இப்போ நடக்கிறது என்ன? அவங்க அப்பாவையும் தாறுமாறாக பேசுகிறாங்க, அவங்க குடும்பத்தையும் தாறுமாறாக பேசுகிறாங்க. சரியா? எல்லாரும் வாய்க்கு வந்து பிரகாரமான பேசுகிறாங்க. அப்போ அவங்க தாயும் தகப்பனும் ரொம்ப மன உளைச்சலுக்கு அவங்க அப்படி அந்த அந்த பொண்ணு என்ன சொல்ல யோசிச்சிருப்பாங்க.
ஆளாயிருக்கும்.
அப்போ இவங்க வளர்க்கும் போது எப்படி வளர்த்துருக்கணும்னா, தற்கொலை வந்து ஒரு முடிவு இல்லை, இல்லை என் பொண்ணு வந்து ஸ்டெடியாக இருந்துரும் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு தான், இந்த சுச்சுவேஷனில் போகும்போது என்னால் தாக்கு பிடிக்க முடியலை அப்படிங்கும்போது வளர்க்கும் போது என்ன சொல்லணும்னா, எது எது நடந்தால் ரெண்டையுமே நமக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். ஏம்மா இது மாதிரி போனாலும் நீ என்ன செய்யணும், நீ சாகக்கூடாது. இல்லை உனக்கு நெகட்டிவான காரியங்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, நீ சாகக்கூடாது. உன்னால் தாக்கு பிடிக்க முடியலைன்னா அதை விட்டு விடுபட்டு வேற வாழ்க்கையை அமைச்சுக்கிறது நல்லது.
வாழ
ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது வேதத்தின் பிரகாரம் அது கரெக்ட் இல்லைன்னு சொல்ல வரல. பட் ஆனால் தனிமையாக இருந்து வாழக்கூடிய பெண்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்களே, தனிமையாக கல்யாணம் திருமணம் பண்ணாமலே நாட்டுக்காக என்ன செய்கிறாங்க, வீட்டுக்காகவோ நாட்டுக்காகவோ பணிபுரிகிற பெண்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க.
எத்தனை பேர் இருக்காங்க?
கல்யாணம் பண்ணிட்டு இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ணக்கூடிய பெண்கள் நிறைய நம்ம இந்திரா காந்தி அம்மாலாம் குடும்பத்தை வச்சு என்ன செஞ்சாங்க, நாட்டுக்காக பாடுபட்ட ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க. நம்ம ஜெயலலிதா அம்மாவை எடுத்துக்கலாம். அப்போது நமக்கு இதுதான் வாழ்க்கை முடிவு பண்ணக்கூடாது. இந்த வாழ்க்கை இல்லைன்னா இன்னொரு வாழ்க்கையை நம்ம தேடிக்கிறோம்னு இன்னொரு நம்ம வந்து கணவன் அமைச்சு குடும்பம் அமைக்கணும் அப்படிங்கிற வாழ்க்கையும் கிடையாது. இந்த உலகத்தில் இருந்து இப்படிப்பட்டவங்களை வந்து நம்ம வெளிச்சம் போட்டு காட்டணும். நிறைய பேருக்கு விழிப்புணர்வு இந்த பொண்ணு கொண்டு வந்துருக்கலாம்ல. நீ திருமணம் முடிஞ்சால் நம்ம இவ்வளோ பெரிய நம்ம டௌரி கொடுக்க வேண்டியதில்லை, இப்படிப்பட்ட ஆட்கள் நம்ம பார்க்க வேண்டியதில்லை, நம்ம வாழ்க்கையை நம்ம நினச்சிக்கணும் அமைச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஏகப்பட்ட பெண்களுக்கு ஒரு முன்மாதிரியாக நம்ம இப்போ இந்த பொண்ணு என்ன செஞ்சிருக்கலாம், வாழ்ந்துருக்கலாம்.
முடிவு முன்மாதிரியாக இருந்திருக்கலாம், இருந்திருக்கலாம்.
அவங்க வந்து நியாயம் தீர்க்கல. பட் ஆனால் ஒரு பிள்ளையை வளர்க்கும் போது எப்போ நீ தப்பு பண்ணிட்டா உனக்கு தண்டனை இதுதாமான்னு சொல்லி கற்றுக் கொடுக்கக்கூடாது. ஏ இப்போ இவங்க ஒரு ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் வந்து அவங்க வந்து வீட்டுக்கு வந்தாங்க, இவங்க வந்து நல்ல ஸ்டெப்பு தான் எடுத்திருக்காங்க, ஃப்ரீயாக இருமா எல்லாமே வாங்கணும். மீடியாக்கள் வந்து தாறுமாறு அவங்க மேலே என்ன செய்யுது, பொய் பொய் பழியெல்லாம் புகாரெல்லாம் வந்து போடுறாங்க.
போடுறாங்க.
அப்போ நம்மளுடைய காரியங்கள் வந்து மீடியாவுக்கு போகும்போது நம்மளுடைய குடும்பம் என்ன ஆகுது, சின்ன பின்னமாகுது.
சின்னப்புறமாயிரு வேதனை
எவ்வளோ வேதனையான விஷயம். அந்த பொண்ணு நினச்சிருப்பாங்களே, நம்ம போயிட்டோம் நம்ம நிம்மதியாக இருப்பாங்க அப்படிங்கிற அந்த பொண்ணு நினைச்சிருக்காங்க.
நினச்சி
அப்போ இதவே முன்னக்கூட்டி என்ன செஞ்சுருக்கணும், கற்றுக் கொடுக்கணும். ஏமா நீ செத்து போன உடனே நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், நிம்மதியாக இருக்க மாட்டோம்.
இருக்கலாம். நிம்மதியாக இருக்காங்க.
எப்போ என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம நல்லதே நடக்கும் அப்படின்னு போக முடியாது. நம்ம நல்லதே பார்த்து வச்சுருப்பாங்க. எல்லாம் விசாரி விசாரிக்காமல் இருந்திருக்க மாட்டாங்க, இல்லை விசாரிச்சுக்க மாட்டாங்க. இவங்க வந்து பெரிய பணக்காரங்க, அவங்களுடைய ஜாதியில் இப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு அடுத்த கட்டம் வந்து அவங்க அந்த பிள்ளைங்களுக்கு அது எப்படிதான் அவங்க திருமணம் நடத்தினாலும் வரதட்சணை கொடுத்தாலும் இந்த பிள்ளைக்கு வந்து நம்ம எப்போ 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 ஆரம்பத்துலேருந்து அவங்களுக்கு விதை போட்டிருக்கோம். ரைட்டா? எது ஒரு இப்போ அவங்க வர்றாங்கன்னா இது ஒரு முடி அப்போ சொல்லியிருப்பாங்க, இல்லைம்மா நீ இப்படி வந்துட போகிறேன். ஆனால் வளர்க்கும் போது என்ன பண்ணணும்னா மரணம் வந்து ஒரு தீர்வு அல்ல, கற்பு வந்து ஒரு தீர்வு அல்ல. ரைட்டா? எப்பேற்பட்ட கஷ்டத்துலேயும் நிலச்சி நிற்கணும், நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சப்போர்ட் இருக்கணும்.
ம்
நம்ம இருக்கணும், சுற்றி இருக்கிற கலாச்சாரத்தை பார்க்காத, சுற்றி இருக்கிற சமுதாயத்தை பார்க்காத, நாங்கள் இருக்கிறோம். உலகம் என்ன சொன்னாலும் சரி, இப்போ உலகம் என்ன ரெண்டுமே சொல்லுது, ரெண்டுமே உலகம் எப்பவுமே என்ன செய்யும், ரெண்டையும் சொல்லும், நல்லதும் சொல்லும் தீமையும் சொல்லும்.
ம் கேட்டாதான்
அப்போ அவங்களுக்கு சப்போர்ட்டாக, பிள்ளைங்களுக்கு சப்போர்ட் நம்ம என்ன எப்படி இருக்கணும், உறுதுணையாக இருக்கணும். நீ தப்பு பண்ணதாலும் என்ன செய்கிறேன் அப்படி நான் என்ன செய்கிறேன், நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன்.
ஏற்றுக்கொள்ளணும்.
இந்த உலகம் வந்து ஏற்று ஏற்றுக்கொள்ளும், தப்பு பண்ணினாலும் ஏற்றுக்கொள்ளும், ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க. இதுல இருந்து நான் ஒரு பாடங்க நான் கற்றுக்கிட்டேன், நீங்கள் இப்படி பண்ணாதீங்க. இப்போ நமக்கு வந்து நம்ம இதை பார்க்கும்போது ஒரு அம்மாலாம் வந்து பார்த்திங்கன்னா ஊழியத்துக்காக போகிறாங்க ஒரு நாட்டுக்கு, அங்கே அவங்க கற்பழிக்கப்படுறாங்க. கர்த்தர் சொல்லி ஒரு இடத்துக்கு, அந்த அம்மா பேர் மறந்து விடுச்சு, ஆமாம் போகிறாங்க.
ஆமாம், எதை
அப்போ அவங்க ஆண்டவரை பார்த்து என்ன செய்கிறாங்க, கதறாங்க. நான் நீங்கள் சொல்லித்தான் இந்த ஊருக்கு வந்தேன், அந்த இடத்துல என்னை கற்பழிச்சுட்டாங்க, நான் என்ன செய்கிறேன் அப்படின்னு போதான் அவங்க அதே மாதிரி அந்த ஊருக்கு வந்தவங்க கற்பழிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து அவங்க என்ன செய்கிறாங்க, முன்மாதிரியாக இருந்து ஒரு பெரிய ஊழியம் வந்து செய்கிறாங்க.
இந்த இடத்துக்கு வந்தேன் சுவிசேஷம் ஆமாம்.
இது கர்த்தருக்குள்ள இருக்கிறவங்க. கர்த்தருக்குள்ள இல்லாத பிள்ளைகள் என்ன செய்யணும், அவங்களுக்கு வந்து நமக்கும் சரி, கர்த்தர் கர்த்தருக்குள்ள இருக்கிறதுக்கும் சரி, கர்த்தருக்குள்ள இல்லாதவங்க சரி, வாலிப பிள்ளைங்களுக்கு ஒரு திறந்த ஒரு வாசல் வந்து எப்பவுமே இருக்கும். ஏன்னா அவங்க வந்து வாலிப வயசுல இருக்கும்போது அவங்கள என்ன செய்ய முடியாது, நம்ம வந்து திட்ட முடியாது, பேச முடியாது, ஒரு கண்ட்ரோலுக்குள்ள கொண்டுட்டு வர முடியாது. அந்த கண்ட்ரோல் இல்லாத ஒரு உலகத்துல அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்கள இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நம்மளால கட்டுப்படுத்தவே முடியாது. கட்டுப்படுத்தும் போது நமக்கு மேலே என்ன செய்வாங்க, வெறுப்பு உள்ளவங்களா இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது முன்னக்கூட்டி அவங்க அந்த அந்த வாலிப வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இல்லைப்பா ரெண்டுமே சொல்லி கொடுத்துரும், நீ பாவம், நீ வந்து இப்போ செய்யாத, அதை செய்யாத அப்படின்னு தான் சொல்லப்படாது. அது லவ் பண்ணுதுன்னா நீ பண்ணுறதே தப்பு அப்படின்னு கட்டுப்படுத்தக்கூடாது. அது அப்போ நம்ம கட்டுப்படுத்தக்கூடாது. அப்போ சின்ன வயசுலேருந்து நம்ம சொன்ன கட்டுப்படுத்த சொல்லி சொல்லி கொடுக்கணும். இப்படிலாம் நம்ம கடந்து வந்தோம், நம்மளுடைய கஷ்டம் நஷ்டங்கள்லாம் சொல்லணும், இப்படிலாம் செய்தால் நம்ம வந்து இந்த உலகத்துக்கும் நமக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரணும். அதையும் மீறி அது பண்ணிட்டாங்கன்னா நம்ம கண்டம் பண்ணக்கூடாது, கண்டிக்கக்கூடாது. நீ செய்கிறது தப்பு அப்படிலாம் பண்ணக்கூடாது. நீ பண்ணுறது வந்து தவறு அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தாங்கன்னா நீ போகிற பாதையில் ஒரு முடிவு வந்தா, இல்லை அந்த பையன் விட்டுட்டு போயிட்டா, இல்லை அந்த பையனை கல்யாணம் பண்ணலைன்னா, இல்லை உன்னை கெடுத்துட்டே போயிட்டாலும், இல்லை இன்னும் உன்னோட சமூகத்தை கெடுத்தாலும் நீ சாகாத, அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதே மாதிரி வந்து கல்யாணம் பண்ணிட்டு போகிற பிள்ளைங்களும் என்ன சொல்லணும், உனக்கு இங்கே இருக்கிற சூழ்நிலைன்னா பொம்பளை பசங்க வந்து அந்த வீட்டிலே இருப்பாங்க, தாய் தகப்பன்கிட்ட இருப்பாங்க. பொம்பளை பிள்ளைங்க அடுத்த வீட்டுக்கு போகிறாங்க. அடுத்த வீட்டுக்கு போகும்போது அவங்களுடைய வாழ்க்கை முறை, சூழ்நிலை எல்லாமே மற்ப புதிய மனுஷர்கள் பார்க்குறோம்.
எல்லாமே மாறும்.
அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற அந்த மனப்பக்குவத்தை செய்யணும். நம்ம இங்கேருந்தே ஊட்டி விடுறோம்.
சொன்ன சொல்லி கொடு.
சின்ன பிள்ளைங்க விட்டுட்டு இன்னொரு குடும்பத்துக்கு போகிறோமா, இன்னொரு குடும்பத்துக்கு போகிற, நீ சமையல் கற்றுக்கோ, எல்லாமே செய்.
ம்.
இப்போ நம்ம என்ன செய்யறது, இங்கே இருக்கிற வரைக்கும் கஷ்டப்படாமல் இருக்கட்டும், அங்கே போய் அது பண்ணத்தானே போகுதுன்னு நம்ம வந்து வளர்க்குறோம், தவறு கிடையாது.
இருக்கட்டும், அங்கே போய் பழ பழகிக்கோ,
ஆனால் போகிறதுக்கு முன்னாடி அந்த பிள்ளைக்கு என்ன செய்யணும், சொல்லி கொடுத்தோம்.
எல்லாம் சொல்லி கொடுக்கணும்.
எல்லாம் சொல்லி கொடுத்தாலுமே எல்லா எல்லா பிரகாரம் பண்ணினாலுமே அங்கே போய் அந்த பிள்ளைகள் வந்து ஜெயிக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு வழி வகுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தான் கற்றுக் கொடுக்கணும். என்ன கஷ்டம் வந்தாலும் நீ என்ன செய்யக்கூடாது, செத்து மட்டும் போகாது. இந்த ஒரு வார்த்தை இந்த பிள்ளைங்களுக்கு சொன்ன திரும்ப திரும்ப அந்த பசுமர தாணி மாதிரி என்ன செய்யணும் சொல்லிக் கொடுக்கணும்.
ம். கொஞ்சம் முடிவு கிடையாது.
சாகிறது முடிவு இல்லை, முடிவு இல்லை. நாங்கள் உங்களை ஏற்றுக்கிற மாட்டோம். இல்லை நாங்கள் இந்த கம்யூனிஸ்ட் கலாச்சாரம், நீ புருஷ வீட்டில் செத்தாலும் நீ புருஷ வீட்டில் தான் சாகணும்னு சொல்லி பிள்ளைங்களுக்கு செத்து சொல்லிக் கொடுக்கக்கூடாது. செத்தாலும் நீ புருஷ வீட்டில் தான் சாகணும்னு மட்டும் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது.
சொல்லிக் கொடுக்கக்கூடாது.
இந்த அந்த நீ இங்கே வாழா வெட்டியாக எங்களுக்கு என்ன செய்யுது, மனசு கஷ்டமா, அதனால நீ இங்கே வந்துடாதுன்னு சொல்லக்கூடாது.
ம்.
ரைட்டா? அந்த பிள்ளை என்ன சுச்சுவேஷன் இருக்குன்னு சொல்லி வந்துட்டா, வந்த பிறகு அதுக்கு வாழ இஷ்டமா வாழ விருப்பம் இல்லையா அப்படிங்கும்போது அவங்களுக்கு வேற பாதையை என்ன செய்யணும், வகுத்து கொடுக்கணும்.
நம்ம உண்டு பண்ணி கொடுக்கணும்.
உடனே ரெண்டாவது கல்யாணம் பண்ணணுமா, அப்படி வேண்டியதில்லை. அந்த அந்த எந்த ஆண்களுக்கு எதிராக வந்து அவங்க வந்து கொடி பிடிச்சாங்களோ அதை தன்னுடைய வாழ்க்கையில நிரூபிச்சு காட்டணும். ஏன்னா ரெண்டாவது கல்யாணமும் அப்படி போயிட்டா அந்த பிள்ளைங்க என்ன செய்வாங்க, சோர்ந்து போவாங்க.
ஆ.
சத்தியத்தின்படி தவறு. இப்போ உள்ள உலகத்துக்கு ஒருவனுக்கு ஒருத்தியெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் சத்தியத்து ஆனால் உலகம் அப்படி தான் போயிட்டு இருக்கு. உனக்கு வந்து பிடிக்கலை அப்படின்னா நீ டைவர்ஸ் பண்ணிட்டு அடுத்த இன்னொரு ஆளை கல்யாணம் பண்ணிக்க.
இன்னொரு கல்யாணம் பண்ண
அப்போ நம்ம வந்து பெண்கள் வந்து சீப்பஸ்ட், ஒரு கேலி பொருளா, ஒரு போதை பொருளா, அடுத்தது செய்யறோம், ஒரு மனுஷன் அனுபவிக்கக்கூடிய சாதாரண ஒரு கீழ்த்தரமான ஒரு லெவலுக்கு நம்மளை கொண்டு போயிடும். அப்போ அவன் ஒரு மனுஷனை நம்ம வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா அவன் சரிப்பட்டு வரல, தன்னுடைய வாழ்க்கை எங்கே எதுக்கு அமைச்சுக்கணும், நாட்டுக்காகவோ அல்லது வீட்டுக்காகவோ இல்லை மற்றவங்களுக்கு ஒரு மாடலாக என்ன செஞ்சுட்டா வாழ்ந்துட்டு போறேன். எவ்வளோ காரியங்கள் இருக்கு. நான் இந்த கல்யாணத்தை இன்னொரு கல்யாணம் பண்ணுறேன் அப்படிங்கிறது தவறு.
தவறு. ம்.
உலகம் ஆனால் அப்படித்தான் போயிடு, உலகம் அப்படித்தான் சொல்லுது. நீ எதுக்கு கஷ்டப்பட்டுட்டு அந்த இடத்துல இருக்கிற, நீ வெளியில வா, அது ரைட்டு, நீ வெளியில வா.
இவர்கிட்ட கூட படிக்கும், இவன் இல்லாட்டி இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணு.
ஆனால் வெளியில வந்தாலும் வந்த பிறகு இன்னொரு அணி அணி ஆணுக்கு நீ என்ன செய்யக்கூடாது.
அடிமையாக இருக்கும்.
ஆமாம், பிள்ளை பெறுறது வளர்க்குறது ஒரு ஒரு வாழ்க்கையே கிடையாது. போறீங்க, போகிற இடத்துல முதல் காரியம் முதல் திருமணம் சரியில்லையா, அடுத்த திருமணத்துக்கு அடுத்த திருமணத்தை வச்சு வாழ்க்கையை ஓட்டக்கூடாது. அது தவறு. பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். நீ போகிற உனக்கு குடும்பம் கட்டப்படலையா, அடுத்து நீ செய்ய ஒரு நாட்டுக்காகவோ ஒரு வீட்டுக்காகவோ உள்ள பத்து பிள்ளைங்களுக்காக நீ முன்மாதிரி என்ன செய்யணும், வாழ்ந்துட்டு போகணும் அப்படின்னு பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்.
ஆ.
சமுதாயத்தையோ கலாச்சாரத்தையோ நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும், ஊட்டி விடணும்.
செத்து மட்டும் போகாத.
செத்து போக போகாத
நான் உங்களை வீட்டில் இப்போ நான் தாய் தகப்பன் ஏற்றுக்கிறேன், உங்கள் அண்ணன் தம்பி ஏற்றுக்கிற மாட்டாங்க, அப்போ நீங்கள் வராதேன்னு சொல்லி சொல்லக்கூடாது.
சொல்லாது.
சமுதாயத்தையும் பார்க்கக்கூடாது, கலாச்சாரத்தையும் பார்க்கக்கூடாது. பிள்ளைங்களை பொத்தி பொத்தி என்ன செய்யக்கூடாது, வளர்க்கக்கூடாது.
வளர்க்கக்கூடாது.
பொம்பளை பிள்ளைகளை அடித்து வளர்க்காம பொத்தி பொத்தி வளர்க்குறோம் அப்படிங்கும்போது அது ஒரு வயசு வரைக்கும் நம்ம கண்டித்து அடித்து தான் வளர்க்கணும். இந்த பாதையில் போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்லணும். அதையும் மீறி போகும்போது நீ செத்து மட்டும் போயிடாத, எனக்காக நீ செத்துரு, எனக்காக நீ மருந்தை குடிச்சிரு, நீ இப்படி இப்படி கல்யாணம் பண்ணிட்டு லவ் பண்ணிட்டு போயிட்டேன்னா நாங்கள் செத்து போயிடுவோம்.
போகாது.
இப்படி அவங்களையே மா மாச்சிக்கிறதும் தவறு, பிள்ளைங்களை அப்படி உருவாக்குறதும் தவறு.
தவறு.
இந்த விஷயத்தில் நாம் கற்றுக்கிற வேண்டிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, பிள்ளைங்களை மட்டும் என்ன செய்யக்கூடாது, செத்து போய் செத்து போயிடாத, திரும்ப திரும்ப பிள்ளைகளை ஊட்டி வளர்க்கணும்.
செத்து போக
எல்லா இடத்துலையும் எல்லா விஷயத்துலையும் எப்பவுமே
ம்
நீ மட்டும் என்ன சொல்ற சாவை முடிவுக்கு கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறது மட்டும் அந்த பிள்ளைங்களுக்கு தாராளமாக போதிக்கணும். போதிச்சு உலக காரியங்களும் சொல்லிக் கொடுக்கணும். இதை இதை பார்த்து அந்த பிள்ளைங்க கெட்டு போயிடுவாங்க, அதை சொன்னால் அந்த பிள்ளைங்க கெடு கெ கெடுதலான விஷயங்கள் அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து அதில் இருந்து நம்ம எப்படி தப்பு வைக்கப்படணுங்கிறத சொல்லிக் கொடுக்கணும். நீ இதை இதை பார்த்து கெட்டு போகாத, அந்த பிள்ளைங்களை பார்த்து கெட்டு போகாத, கூட்டி கூட்டி வளர்க்கும் போது அந்த பிள்ளைங்களை என்ன ஆயிடும், முடிவெடுக்க தெரியாதவங்களா இருப்பாங்க.
போயிடுவாங்க.
அவங்கள நம்ம வந்து குற்றம் சொல்ல குறை சொல்ல அவங்களுடைய சூழ்நிலை பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு என்ன செய்யுது, வேதனையாக இருக்குது. இந்த பொண்ணு போயிடுச்சு போயிடுச்சு, ஆனால் அந்த தாயும் தகப்பனும் அந்த தம்பியும் படுற பாட்டை பார்க்கும்போது, அந்த மீடியாக்கள் அவங்கள குறித்து சொல்லும்போது, அவர் கண் கலங்கி பேசும்போதெல்லாம் அப்படியே ரணவேதனையாக இருக்குது.
ம்
நான் போராடுறேன், எனக்காக போராடலை, என் மாதிரி ஏகப்பட்ட பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்காக போராடுறேன் அப்படிங்கும்போது, அப்போ இந்த பொண்ணு செஞ்ச ஒரே காரியத்தினால இன்னைக்கு அந்த அந்த மனுஷன் உயிரை மாச்சிக்கிறாங்க. எவ்வளவு போராடுறாங்க. இன்னமும் இந்த மீடியாக்கள் வந்து துரத்தி துரத்தி தான் பேசுது.
பிடிக்குது.
அவங்க தாராளமாக எல்லார்ட்டையும் பேசுகிறாங்க, வீட்டை திறந்து பேசுகிறாங்க, யாரும் மூடி மறைச்சு பேசலை. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நம்ம காரணமாக இருக்கிறது வந்து அந்த பிள்ளையோட மரணம்.
முடிவு
ஆமாம், தைரியமாக இருந்த பொண்ணு வந்து இப்படி முடிவு எடுத்துச்சு அப்படின்னா அவங்களும் தைரியமாக வளர்க்கலை ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, சாவு ஒரு தீர்வு அல்ல அப்படின்னு பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும், எப்போவுமே சொல்லிக் கொடுக்கணும், எப்போவுமே சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
சொல்லி கொடுக்கணும்.
நீ சாகிறது மட்டும் முடிவல்ல, நீ செத்த உடனே எல்லாமே சரியாயிருன்றது நீ கனவுலையும் நினைக்காத. இந்த பொண்ணுக்கு வந்து அவ்வளோ அவன் அவ்வளோதான் நினைக்க சிந்திக்க முடிஞ்சிச்சு. நான் செத்துட்டான்னா எல்லா பிரச்சனையும் மறைஞ்சிடும். இது வந்து இருக்கிற நாள் வரைக்கும் அவங்களுக்கு என்னது, இது ஒரு மாறாத ஒரு
காயம்.
காயம், தழும்பு. நாமளும் சாகக்கூடாது, பிள்ளைங்களையும் சாக விடக்கூடாது, மற்றவங்களையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, சாவடிக்கக்கூடாது.
சாக. ம்.
எல்லாத்துலேயும் நம்ம என்ன செய்யணும், கவனமாக இருக்கணும்.